அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய மிக அழகிய பெயர்களை பார்த்துட்ருக்கோம். பாருங்களேன், நாள் போனதே தெரியலல. இன்றைக்கி தான் ரஹ்மான் பற்றி பேசின மாதிரி இருக்குது. நான் ரஹ்மான்லேருந்து ஏழு படி தாண்டி இன்றைக்கி எட்டாவது படியான அல் அஜீஸ் அப்படின்ற அல்லாஹுடைய எட்டாவது பேரை தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அல்லாஹுடைய முத அல்லாஹுடைய முழு பெயர்களையும், அதாவது அந்த தொண்ணூற்றி ஒன்பது அல்லாஹுடைய அழகிய பெயர்களையும் நம்ம வந்து இதே மாதிரி தொடரணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்றைக்கி அல்லாஹுடைய எட்டாவது பெயர் பார்க்க போகிறோம், அல் அஜீஸ். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரீக்கா பார்த்துடலாம் முதல் ஏழு பெயர்களையும். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேரரசன், அல் குத்துஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் மூமின் நம்பிக்கை அளிப்பவன், அல் முஹைமின் பாதுகாப்பவன். இன்னைக்கு அல் அஜீஸ் அதாவது வலிமை மிக்கவன் அப்படின்றது பொருள். இந்த உலகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தவன், மிகவும் வலிமை வாய்ந்தவன், வலிமை ஆனவன், நம்ம எல்லாருக்கும் வலிமை அளிப்பவன் யார் அப்படி அது நம்மளுடைய அல் அஜீஸ். அவர்தான் வலிமை மிக்கவன், நம்மளுடைய ரப். ஸோ வலிமைன்றது ரெண்டு பொருளை குறிக்கும். ஒன்று வந்து நம்மளுடைய உடல் வலிமை, அது நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து நமக்கு கிடைக்கிது. இன்னொன்று உள்ளத்தின் வலிமை, நம்ம செய்கிற செயல் எல்லாத்துலேயும் நம்ம வந்து முழு சக்தியோட முழு ஈடுபாட்டோட நம்மளால் இது முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட அந்த வலிமையோட நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அது உள்ளத்தின் வலிமை. அது நமக்கு யார் கொடுக்குறா? நம்மளுடைய இறைவன். நம்ம ஒரு பெரிய செயலை செஞ்சுருப்போம், அது நம்மளுடைய முழு ஈடுபாட்டோட வலிமையோடு செஞ்சுருப்போம். ஆனால் அந்த வலிமையை யார் கொடுத்தா அப்படின்றத நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. அது அல் அஜீஸ், வலிமை மிக்கவன். ஸோ ஒரு குட்டி கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அமீர் வந்து காட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே ஒரு பெரிய மரம் இருக்குது. நல்லா ஒரு ஆப்பிள் மரம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா அழகாக கிளைகள் அந்த இடத்துல எல்லாம் ஆப்பிள் தொங்கிட்டுருக்கு. ஆனால் எல்லாமே கொட்டு கிட்டத்தட்ட கொஞ்சம் உயரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்துல ஒரு வயசான தாத்தா போயிட்டுருக்காங்க. அவருக்கு ரொம்ப பசிக்குது. அவர் வந்து அந்த ஆப்பிள் மரத்துலேருந்து ஒரு பழத்தை பறிக்கணும்னு ட்ரை பண்ணுறாரு.
ஓகேங்களா? ஸோ அந்த அவரால் அந்த அதை எட்டி பறிக்க முடியல. ஸோ அந்த அந்த குட்டி பையன் அமீர் அதை பார்த்துட்ருக்கான். அவன் மனசில் வந்து நம்ம எப்படியாவது அந்த தாத்தாக்கு அந்த பழத்தை பறித்து கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது. ஆனால் அவனால் அதை பறிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயமும் தோணுது. ஏன்னா அவ்வளோ பெரிய தாத்தா அவரே ட்ரை பண்ணுறாரு, அவருக்கு எட்டலை. ஸோ நமக்கு எட்டுமா எட்டாதோ அப்படின்ற ஒரு இது தோணுது, பயம் தோணுது அவனுக்கு. ஆனாலும் வந்து யா அல்லாஹ் எனக்கு வந்து என் மனசில் சக்தியை கொடு, நான் இந்த ஆப்பிள் எப்படியாவது பறித்து அந்த தாத்தாவுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த குட்டி பையன் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுட்டு போய் ட்ரை பண்ணுறாரு. அவர் முதல் டைம் ஏற்றப்ப அந்த ஆப்பிள் கையில் கிடைக்கல. ஸோ ஆனாலும் விடாமுயற்சியாக வலிமையோடு ட்ரை பண்ணுறாரு, ஆப்பிளை பறித்து கொடுத்துட்றாரு. ஸோ அவருக்கு அந்த அவருக்கு அந்த கிடைச்ச அந்த வலிமை வந்து ரொம்ப புத்துணர்ச்சியை கொடுத்துச்சாம். ஸோ உள்ளத்தில் நம்ம வைத்திருக்க வலிமை வந்து எப்போவுமே வந்து சக்தி வாய்ந்தது. அது வந்து நமக்கு எப்போவுமே வந்து நம்மளுடைய நாளையே ரொம்ப பிரகாசமாக்கும். ஸோ நம்மளோட என் மனசு எப்போ வந்து சோர்ந்து போய் வலிமை இழந்து போய் இருந்தாலும் நம்ம வந்து அல் அஜீஸ் கிட்ட திரும்பி யா அல்லாஹ் எனக்கு உள்ளத்தில் வலிமையை கொடு அப்படின்ற துவாவை கேட்கணும். ஸோ மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.